ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பெருமாள் திருமொழி அனுபவத்தில் தனியன் 2, அதில் ஒரு தனியனுடைய அனுபவத்தை நாம் அனுபவித்தோம். இன்னமுதம் ஊட்டுகேன் அப்படிங்கிற தனியன் சுவாமி எம்பெருமானார் அனுகிரகிச்ச தனியன். அதுக்கு அடுத்த தனியன் ஆரங்கெட பரணன்பர் அப்படிங்கிற ரெண்டாவது தனியன். முதல் தனியன் சுவாமி பாஷ்யக்காரர் பண்ணது, ரெண்டாவது தனியன் மணக்கால் நம்பி அருளி செய்த தனியன். மணக்கால் நம்பிங்கிற ஆச்சாரியர் ஆளவந்தாருக்கு ஆச்சாரியராக இருந்த ஒரு மகானுபாவர். அந்த ஆச்சாரியர் இந்த பெருமாள் திருமொழிக்கு ரெண்டாவது தனியனை அனுகிரகிச்சிருக்கார் அப்படிங்கிறது சரித்திரத்திலேருந்து தெரியறது. முதல் தனியனில் குலசேகர ஆழ்வாருடைய பகவத் பக்தி. குலசேகர ஆழ்வார் முதல் அவருடைய பெருமாள் திருமொழி முதல் தனியனில் தென்னரங்கம் பாடவல்ல சீர்பெருமான் அப்படிங்கிற பதத்திலிருந்து அவருக்கு ரங்கநாதன் விஷயத்தில் எப்பேற்பட்ட ஒரு பக்தி இருந்தது அப்படிங்கிறது தெரியறது. ரெண்டாவது தனியனில் இப்போ நாம் அனுபவிக்க போகிற தனியனில் பாகவத பக்தி, அதே மாதிரி தன்னுடைய அனுஷ்டான வைலட்சண்யம் அப்படிங்கிற ரெண்டு விஷயம் தெரியறது. பாகவதாள்கிட்ட பகவான்கிட்ட எந்த அளவுக்கு நாம் பக்தி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வைக்கணும். ஏன்னா பகவத் பக்திங்கிறது எப்போ பூர்ணமாக அந்த பூர்ணத்துவம் அந்த பகவத் பக்திக்கு ஏற்படுறது அப்படின்னு கேட்டாக்க அது பாகவதன் பரியந்தம் போய் முடியணும் அந்த பக்தியானது. அப்படி பாகவதாளிடத்துல இந்த ஆழ்வாருக்கு எப்பேற்பட்ட ஒரு பக்தி இருந்தது அப்படிங்கிறத தெரிவிக்கிற மாதிரியான தனியன் இந்த ரெண்டாவது தனியன். இந்த தனியன்லேயே அவருடைய சரித்திரத்துடைய ஒரு அம்சமும் தெரியறது. இந்த தனியன் என்னன்னா, ஆரங்கெட பரணன்பர் கொள்ளாரென்று அவர்களுக்கே வாரம் கொடு குடப்பாம்பில் கையிட்டவன் மாற்றலரை வீரம் கெடுத்த செங்கோல் கொல்லி காவலன் வில்லவர் கோன் சேரன் குலசேகரனின் முடிவேந்தர் சிகாமணியே. இந்த தனியன்ல இவர் பாகவதாள் பேரில் எப்பேற்பட்ட ஒரு விஸ்வாசம் பக்தியோடு இருந்தார் அப்படிங்கிறது தெரியறது. முதல்ல பதத்துக்கு நேர அர்த்தம் ஆரம் கெட, ஹாரம்னு சொல்கிறோமோ இல்லையோ சம்ஸ்கிருதத்தில், ஹாரம்னா ஒரு ஆர்னமெண்ட்.
அது கெட்டு போச்சு, தொலைஞ்சு போயிடுத்து, காணாமல் போயிடுத்து. அப்போது அங்கிருந்தவாள்லாம் பரணன்பர் கொள்ளார், அங்கிருந்தவாள்லாம் என்ன சொன்னால், இந்த பாகவதாள் தான் இந்த ஹாரத்தை எடுத்துட்டு திருடிண்டு போயிட்டா அப்படின்னு சொன்னா. அப்போது பரணன்பர் கொள்ளார் என்று இந்த பாகவதாள் பகவத் பக்தர்கள் அப்படி பண்ண மாட்டா, எடுக்க மாட்டா அப்படின்னு அவர்களுக்கே வாரம் வாரம் கொடு, அந்த பரணன்பர் விஷயத்திலேயே பக்ஷபாதம் கொண்டு குடப்பாம்பில் கையிட்டவன், குடத்தில் ஒரு பாம்பை வச்சுட்டு அந்த பாம்போட வாயில தன்னுடைய கையை நுழைச்சவர். மாற்றலரை வீரங்கெடுத்த செங்கோல் கொல்லி காவலன், சத்ருக்களுடைய வீரியங்கள்லாம் அவளுடைய வீரியத்தெல்லாம் ஒடுக்கின செங்கோல் கொல்லி காவலன், நல்ல ஆட்சி பண்ண கொல்லி காவலன்னா கொல்லி நகர் அப்படிங்கிற இடத்துக்கு பாலகரும் வில்லவர் கோன், வில்லாளிகள் யார் யாரெல்லாம் இருக்காளோ அவர்களுக்கு சுவாமியாகவும் அதாவது தனுஷ்ரேஷ்டராகவும் முடிவேந்தர் சிகாமணியே, சேரவம்சத்தர் எத்தனை பேர் இருந்தாலோ அத்தனை பேருக்கும் முடிவேந்தராக சிறந்தவராக திகழ்ந்த குலசேகரனே அப்படின்னு சாதிக்கிறார். இப்போ இதுலேருந்து அவருடைய சரித்திரம் என்ன நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டாக்க, ஒரு சமயம் இவர் பாகவதாளெல்லாம் இவருடைய அரண்மனையில் நிறைய கூட்டு பிரவச்சனங்கள், உபன்யாசங்கள், காலக்ஷேபங்கள், ராமாயண பாராயணாதிகள், இந்த மாதிரி நிறைய சத்விஷயங்களை பற்றி பிரச்சாரம் பண்ணுறதுக்காக பல ஸ்ரீ வைஷ்ணவாள் இவருடைய அரண்மனைக்கு வருவா. இவருடைய பாகவத பக்தி இந்த ஒரு சம்பவத்து மூலமாக வெளிவந்தது. இவருக்கு இந்த சம்பவத்தினால பாகவதாள் பேரில் பக்தி வரல, ஜென்ம சித்தமான இவருக்கு அந்த பாகவதாள் பேரில் இருக்கிற பக்திங்கிறது எப்படி தெரியறது அப்படின்னு கேட்டால், அரங்க நம்மானுக்கே காதல் செய் தொண்டர்க்கெப்பிறப்பிலும் காதல் செய்யும் என் நெஞ்சமே. ரங்கன் விஷயத்துல யார் காதல் பண்றாளோ அந்த பாகவதாள் விஷயத்துல நான் அவ பேர்ல பக்தியோட இருப்பேன்றதை இவர் பிரபந்தங்கள்லேயே தெரியறது. அப்படி ஸ்ரீ வைஷ்ணவாள் இடத்துல இவர் வந்து ரொம்ப ஈடுபட்டு, அதான் இவர் முன்ன சொன்ன மாதிரி இவர் அரண்மனையிலே எப்பயுமே இவாளுக்கு வந்து என்ட்ரி அப்படிங்கிறது உண்டு. இப்போ சில பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறவா, பெரிய ஸ்தானங்களில் இருக்கிறவா, அவளெல்லாம் நினச்ச சமயத்தில் போய் பார்க்க முடியாது, ஸ்வச்சந்தமாக அவளை பார்க்க முடியாது. இத்தனை அப்பாயின்மெண்ட் வாங்கணும், அவளுக்கு நேராக ஃபோன் பண்ண முடியாது, அவள் பிஏக்கு ஃபோன் பண்ணணும், அவள் பிஏ ஃபோன் பண்ணி அந்த யாரை நாம் பார்க்கணும்னு நினைக்கிறோமோ அவருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒருத்தர் வந்திருக்கார், அவரை உங்களை பார்க்க வைக்கலாமா, அவர் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா வெயிட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது தான், நம்மளுக்கு தகவலும் தெரியாது.
இல்லை இத்தனை நாள் இந்த நாளில் இத்தனை நாழி தான் உங்களுக்கு அப்படின்னு டைமெல்லாம் ஒதுக்கி அந்த மாதிரி தான் நாம் அந்த ஒருத்தரை பார்க்க முடியும், ஒரு பெரிய ஸ்தானத்தில் இருக்கிறவாளை. இப்போ உதாரணமாக வச்சுக்கோங்களேன், ஒரு மினிஸ்டர், ஒரு சீஃப் மினிஸ்டர், ஒரு பிரசிடெண்ட்டு, ஒரு பிரைம் மினிஸ்டர்னு ரொம்ப ஸ்தானத்தில் பெரியவாளாக இருக்கிறவாளை நினச்சா பார்த்துட முடியுமா? முடியாது. புரோட்டோகால் அப்படின்னு ஒன்று சொல்லுவாள். இப்போ அதெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறச்சே இப்பேற்பட்ட ஒரு வசத்தியான ராஜா குலசேகர ஆழ்வார் 3 மாநிலங்களுக்கும் சேர்த்து ஆட்சி பண்ணவர். கொல்லி காவலன், கூடல் நாயகன், கோழிக்கோன் அப்படின்னு சொல்கிறதுனால இவர் எப்பேற்பட்ட ஒரு ராஜா, எத்தனை தூரத்துக்கு இவர் ஆட்சி பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது தெரியறது. அப்பேற்பட்ட ராஜாவை பார்க்கணும்னா ஸ்ரீ வைஷ்ணவாளுக்கு யார் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறா பொதுவாக இந்த காலத்தில்? அப்பா அவர் வந்திருக்கார் பிராமணர், ஏழை பிராமணர், அவருக்கெல்லாம் ஒன்றும் அப்பாயின்மெண்ட்லாம் கொடுக்க வேண்டாம்னு சொல்கிற காலம் இப்போது. அந்த காலத்தில் ஆழ்வார் குலசேகர ஆழ்வார் சபையிலேயோ இல்லை அரண்மனையிலேயோ ஸ்ரீ வைஷ்ணவாளுக்கு யாரும் நோ என்ட்ரின்னே சொல்ல மாட்டா. அவளுடைய என்ட்ரி ஸ்வச்சந்தமாக இருக்கும். எப்போ வேணால் அவள் உள்ளே போய் ராமாயண பாராயணம் பண்ணலாம், எப்போ வேணால் அவள் உள்ளே போய் பிரவச்சனம் பண்ணலாம், எப்போ வேணால் அவள் போய் உள்ளே போய் பகவானுடைய நாம சங்கீர்த்தனம் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். அந்த மாதிரி அவளுக்கு ஒரு தடையின்றி அவள் வந்து உள்ளுக்குள்ளே சஞ்சாரம் பண்ணலாம். ஆனால் இதை பார்த்துட்டு அங்கேருந்த மந்திரிகளுக்கு ஒரு ஒரு கிளேசம், ஒரு துவேஷ புத்தி ஏற்பட்டது. நம்ம மந்திரியாக இருக்கோம், ஒரு ராஜாங்க பொறுப்பில், இவ என்னடான்னா இந்த பிராமணாள்லாம் வந்து ரொம்ப படுத்துறாளே, அன்னைக்கும் இருந்திருக்கு. இப்போ பிராமணாள் ஸ்ரீவைஷ்ணவாள் பேரில் ஒரு துச்சதா புத்தி இருக்கே, அது அந்த நாள்லேயே இருந்திருக்குன்னு இந்த சரித்திரத்துலேருந்து தெரியறது. இவர் என்ன வந்து உக்காந்துட்டு இருக்க, என்னடா இது இன்னைக்கு எவ்வளோ செலவு பண்ண போகிறோம்னு தெரியல இவருக்கு, இவர் எதாவது கேட்பார், இவருக்கு நம்ம பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தலைவிதியேன்னு இந்த பிராமணாலெல்லாம் ஸ்ரீ வைஷ்ணவாலெல்லாம் பார்த்து ஒரு என்னடா இது அப்படின்னு தோணும். அந்த மாதிரி இந்த குலசேகர ஆழ்வாருடைய மந்திரிகளுக்கு என்ன இவா பாட்டுக்கு வந்துட்டு போயின்னு இருக்கா, இவாளை கேட்பாரே கிடையாது, இது என்ன மடமா, யார் வேணால் வந்துட்டு யார் வேணால் எப்போ வேணால் போகலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சபை இல்லையா, ராஜாங்க சபை இல்லையா, அரண்மனைக்கு ஒரு மரியாதையே இல்லாத போயிடுத்து, இவா எப்போ வேணா என்ன வேணா வந்து பண்ணுறாளே அப்படிங்கிற ஒரு துவேஷ புத்தி இந்த மந்திரிகளுக்கு ஏற்பட்டுது. அப்போ உடனே இவா அந்த மந்திரிகள்லாம் ஒரு சபை போட்டு ஆலோசனை பண்ணி இந்த ஸ்ரீ வைஷ்ணவால உள்ள வர விடாம பண்ணணும், அல்ல இவாளால் நினச்ச பொழுதுல இவா உள்ள வரக்கூடாது, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணி அங்கே குலசேகர ஆழ்வாருடைய ஆராத்திய மூர்த்தி ராமன், அந்த பெருமாள் நல்ல திருவாபரணங்கள்லாம் சாத்தின்னு இருக்கார். நித்தியப்படி திருவாராதனம் உண்டு அந்த பெருமாளுக்கு.
நல்லா அந்த பெருமாள் ஜிலு ஜிலு ஜிலுன்னு நல்ல ஹாரம்லாம் சாத்தின்னு இருக்கார், திருவாபரணங்கள் நிறைய சாத்தின்னு இருக்கார். அதில் ஒரு முக்கியமான ஒரு ஹாரம், நல்ல விலை உயர்ந்த ஹாரத்தை இந்த மந்திரிகள் எடுத்து வச்சுட்டு எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கா, இவா தான் எடுத்திருக்கா. ஆனால் அங்கே போய் ராஜா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறச்சே, இந்த மாதிரி பெருமாள் நம்ம ஆராத்திய மூர்த்தியான ராமன் திருமார்பில் இருந்த ஹாரத்தை காணும் அப்படின்னு கேட்கறச்சே, ஆழ்வார் எப்படி காணாமல் போச்சு அப்படின்னோடனே, இல்லை இங்கே இந்த ஸ்ரீ வைஷ்ணவாள் தான் அடிக்கடி வந்துட்டு போயின்னு இருக்கா, அவளுக்கு தான் ஒரு பர்மிஷன் கிடையாது, ஸ்கேன் கிடையாது, செக் பண்ணுறது கிடையாது, ஸ்வச்சந்தமாக அவள் வந்துட்டு போயின்னு இருக்காளே அப்படின்னு சொல்கிறா. உடனே குலசேகர ஆழ்வாரால் தாங்க முடியல இந்த பழியை. அவர் சொன்னார், குலசேகர ஆழ்வார், பரவஸ்துவில் பக்தி பண்ணுபவர்கள் பரவஸ்துவை கை கொள்ளார். பரவஸ்து அப்படின்னா ரெண்டு அர்த்தம். பரவஸ்துன்னா பெருமாள் பரணா இருக்கக்கூடிய வஸ்து, அந்த பெருமாள் இடத்துல பக்தி பண்றவர்கள் பரவஸ்துவை, பரவஸ்துன்னா இந்த இடத்துல இன்னொருத்தருடைய வஸ்து, அப்பேற்பட்ட பகவான் இடத்துல பக்தி பண்றவா இந்த இன்னொருத்தருடைய வஸ்துவை எடுக்க மாட்டான்னு பிரதிஜை பண்றார், சத்தியம் பண்றார், சபதம் பண்றார். ஏன் பாகவதாள் எடுக்க மாட்டா அப்படின்னு கேட்டாக்க, பரநண்பர்கள் பாகவதர்கள் இல்லாதவா தான் பிறர் வஸ்துக்களை நம்புவா. இப்போ பாகவதாள் இல்லாத இந்த மீதி பேர் தான் இந்த வஸ்து நம்மளை காப்பாற்றும் இன்னைக்கு, இதை கொண்டு போய் வித்தோன்னாக்கா ஒரு மாதம் 2 மாதம் நிம்மதியாக இருக்கலாம், சௌக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு இந்த வஸ்துக்கள் இந்த அடுத்த வாழ்டைய வஸ்துக்களை நம்புறவா லௌகிகாள், பகவத் பக்தாளை தவிர இருக்கக்கூடியவா. பகவத் பக்தாளுக்கு மகா விஸ்வாசம் உண்டு, பெருமாளை நம்மளை காப்பாற்றுவார், இந்த அல்பமான இந்த ஹாரமாக காப்பாற்ற போகிறதுன்ற எண்ணம் அத்தியவசாயம் இருக்கக்கூடியவா இந்த பாகவத்தாள். அவா இதை எடுக்க மாட்டா அப்படிங்கிறத ஆழ்வார் ரொம்ப தீர்மானமாக எண்ணி சபதம் பண்ணார். உடனே
இது வெளில விஷயங்கள்லாம் தெரியக்கூடாது, பாகவதாள் பேர்ல என் மந்திரிகள் சந்தேகப்பட்டுட்டாளே இந்த ராஜா, ஏன்னா இந்த மந்திரிகள் பண்ணா அது ராஜா பண்ணதா ஆகிடும் அப்படிங்கிற ஒரு
விஷயம் தெரிஞ்சும் பாகவதாள் பேர்ல பழி சொன்னா அதை சகிச்சிக்கவே முடியாத தாழாத நிலையில இருக்கக்கூடிய ஆழ்வார் என்ன பண்றார், மந்திரிகள் கிட்ட ஒரு குடத்துக்குள்ள பட்னியோட இருக்கிற பாம்பை அந்த குடத்துல போட்டு எடுத்துட்டு வர சொன்னார். தன்னோட சபையில அத்தனை பேரும் கூடி இருக்கக்கூடிய பெரிய சபை, அந்த சபையில அந்த பாம்பு, பசியா இருக்கக்கூடிய பாம்பு, அது குடத்துல போட்டு அந்த குடத்தை நடுவுல வைக்க அந்த சபையில ஆழ்வார் பிரதிஜை பண்றார். இந்த பாகவத்தால தப்பா பேசுறவா எல்லார் முன்னிலையிலையும் ஒரு விஷயத்தை தெரியப்படுத்துறேன்.
ஸ்ரீ வைஷ்ணவர்கள் இந்த ஹாரத்தை திருடினவர்கள் அல்லர் அப்படின்னு சபதம் பண்ணி நான் இந்த பாம்பு குடத்துல கையிடுறேன். அப்படி அந்த பாம்பு என்னை தீண்டலைன்னா நான் சொல்றது சத்தியம், தீண்டித்து அந்த பாம்பு அவரை கடிச்சுடுத்து அப்படின்னா இது பொய்ன்னு ஆகட்டும் அப்படின்னு சொல்லி அந்த பாம்போடைய படம் எடுத்துக்கொண்டு இருக்கிற பாம்போட அந்த தலைப்பகுதியில் கை வச்சு சபதம் பண்றார் ஆழ்வார். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஆபரணத்தை திருட மாட்டார்கள் அப்படின்னு அந்த பாம்பு படம் எடுக்கிறச்சே அந்த தலையே ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த சமயத்தில் தான் அது அட்டாக்கிங் மோட் அப்படின்னு சொல்லுவாள். இது கடிக்கிறதுக்கு சித்தமாக இருக்கும். அந்த சமயத்தில் இவர் கை வச்சு பாகவதால் எடுக்க மாட்டா அப்படின்னு சொன்னார். அந்த பாம்பு ஒன்றுமே பண்ணலை அவர். அப்போது அது மாத்திரம் இல்லாமல் இன்னொன்று என்ன சொன்னார், வைஷ்ணவர்கள் எடுத்தா இவாதான் எடுத்திருக்கா அப்படின்னு நீங்கள் சொல்கிற பட்சத்தில் நீங்கள் கை இடுங்கோ, இந்த குடத்துக்குள்ளே பாம்பு இருக்கக்கூடியதான இந்த குடத்தில் நீங்கள் கை விடுங்கோ, விட்டுட்டு சபதம் பண்ணுங்கோ அப்படின்னு கேட்குறார். அப்போ யாருமே வராத பயப்படுறா, ஏன்னா பாம்பு கடிச்சிடும் தெரியும். ஸ்ரீ வைஷ்ணவாள் பேரில் எப்பேற்பட்ட பக்தியும் அவ பேரில் எவ்வளோ ஒரு விஸ்வாசமும் இருந்தால் இந்த ஆழ்வார் இதை பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது தெரியறது. இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு இந்த மந்திரிகள் உடனே ஹாரத்தை நாங்கள் தான் மறைச்சி வச்சோம் ஸ்ரீ வைஷ்ணவார் பேரில் இருக்கக்கூடிய துவேஷத்தினால, அதனால ராஜா எங்களை மன்னிக்கணும் அப்படின்னு அபராத க்ஷமாபணம் பிரார்த்திச்சுண்டு அந்த பிராமணால்ட்டையும் அபராத க்ஷமாபணம் பிரார்த்திச்சுண்டா இந்த மந்திரிகள். அப்போது இவருடைய பக்தியினால் அந்த ராஜ்யம் மொத்தம் ஸ்ரீ வைஷ்ணவ மயமாக இருந்தது இவருடைய ராஜ்யமே. அப்போது இவருக்கு வெறும் பக்தி மாத்திரம்தானா, எப்போ பாரு உட்காந்து ராமாயணம் பாராயணம் பிரவச்சனம் பகவன் நாம் சங்கீர்த்தனம் பெருமாள் விஷயமான அனுபவம் மாத்திரமே தானா இவருக்கு அப்படின்னா அப்படி கிடையாது. இவருக்கு சக்தியும் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது அப்படிங்கிறத ஆரங்கட பரணன்பர் கொள்ளாரண்ட் அவர்களுக்கே வாரம் கொடு குடப்பாம்பில் கையிட்டவன் அப்படிங்கிறது தனியன்ல முதல் ரெண்டு வரி. இந்த முதல் ரெண்டு வரியில பாகவதா பேரில் இருக்கக்கூடிய பக்தியை சாதிச்சார். மீதி இருக்கிற ரெண்டு வரியில இவர்
எப்பேற்பட்ட சக்தி இருந்தது அப்படிங்கிறத சாதிக்கிறார். அரச வகுப்பு அப்படிங்கிறது மொத்தம் 3 விதம். பிற்காலத்தில் அது நிறையவா ஆகித்து பிராயசா தமிழ்நாட்டில் அப்படின்னா சேரன், சோழர்கள், பாண்டியர்கள் அப்படின்னு 3 வகுப்பு.
அதில் இந்த ஆழ்வார் சேரவம்சத்தை சேர்ந்தவர்.
இவர் இவருடைய வைபவத்தினால, இவருடைய சக்தி தேஜஸ்னால மலையாள தேசத்தை மாத்திரம் ஆளலை. இவர் மலையாள தேசத்தை சேர்ந்தவர் ஆழ்வார். இருந்தாலும் தன்னுடைய ஒரு புகழ்னால இந்த பாண்டிய தேசங்கள், சோழ தேசங்கள் அதெல்லாமும் தமக்குள்ள இவர் ஆக்கின்றார். அது வில்லவர் கோன் அப்படிங்கிற விஷயத்திலேருந்து தெரியறது. வில்லவர் கோன்னா அவாந்தர ராஜாக்களுக்கும் இவர் ராஜாவா இருக்கார், ராஜராஜனா இருக்கார் அப்படிங்கிறது தெரியறது. கொல்லி காவலன் அப்படிங்கிறதுனால இவர் கொல்லி காவலன் அப்படிங்கிறதுனால மலையாள தேசத்தை ஆண்டவர்னு தெரியறது. கூடல் நாயகன் அப்படிங்கிறதுனால கூடல், திருக்கூடல் அப்படிங்கிறது இந்த தென்மதுரை அப்படிங்கிற இடத்துக்கு கூடல்னு பேர். கூடலழகர்னு இன்றைக்கும் எழுதிருக்காரு பெருமாள் அந்த இடம். கோழி அப்படிங்கிறது திருக்கோழின்னு ஸ்ரீரங்கத்து பக்கத்தில் உறையூர்ன்ற திவ்யதேசம். இப்படி மூணு ஆட்சி, மூணு ஸ்டேட்லேயும் இவருடைய ஆட்சி நடந்தது அப்படிங்கிறது இந்த ஆழ்வாருடைய வைபவத்திலிருந்தும் இவரே சாதிக்கிறார். கொல்லிகாவலன், கூடல் நாயகன், கோழிக்கோன் குலசேகரன் அப்படிங்கிறதாக தன்னுடைய பாசுரங்களில் சாதிக்கிறதுனால இந்த விஷயங்கள்லாம் தெரியறது. அப்பேற்பட்ட ஆழ்வார் மாற்றலரை வீரங்கெடுத்த செங்கோல் கொல்லி காவலன், இவருடைய வைபவம் அடுத்தவாளை ஜெயிச்சு அவளையும் தனக்கு பிரித்தியர்களாக ஆக்கிக்கொண்டு நல்ல ஆட்சி செய்ததான கொல்லி காவலன் வில்லவர் கோன் தனுர்வித்யில எல்லார விடையும் சிரேஷ்டராக விளங்கியவர் அப்படிங்கிறது வில்லவர் கோன் அப்படிங்கிற பதத்திலேருந்து தெரியறது. சேரன், சேர வம்சத்தைச் சேர்ந்தவன், சேரன் குலசேகரன் முடிவேந்தர் சிகாமணியே அப்படின்னு இவருடைய வைபவத்தை இந்த தனியன்ல சாதிச்சிருக்கா. இவர் குலசேகரன் அப்படிங்கிறது பிரபன்ன குலசேகரராகவும், நாமெல்லாம் பிரபன்னாள், நம்ம பிரபன்னர்களுடைய குலம் கூட்டம், அதுக்கு சேகரர் சிரோபூஷணமாக விளங்கியவர். ராஜகுலசேகரர், இந்த சேர வம்சத்தை சேர்ந்த ராஜாக்களுக்கெல்லாம் சிரோபூஷணமாக இருந்தார். பக்த குலசேகரர், பக்தர்களுக்கெல்லாம், பக்தர்கள் ஒரு குலம்னா அந்த குலத்துக்கு ஒரு சிரோ ரத்னமாக விளங்கியவர். அப்படி இப்பேற்பட்ட இந்த சுவாமியுடைய பெருமை இந்த ரெண்டாவது தனியன் மணக்கால் நம்பி அருளி செய்த தனியனிலிருந்து தெரியறது. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.